கிரகண தொழுகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ருக்கு இரண்டு ருக்குக்களை செய்திருக்கிறாங்க. ஒரு ரக்காத்துல இரண்டு ருக்குக்களை செய்திருக்கிறாங்க, நீண்ட அளவுக்கு செய்திருக்கிறாங்க என்று என்கிற போது அந்த இரண்டாவது ருக்கு செய்த பிறகு வெறும் நாம துணை சூறாவில் மீதம் இருக்கிற சிலவற்றை ஓத வேண்டுமா, அல்லது நாம அதிலையும் சூரத்துல் ஃபாத்திஹாவை திரும்ப ஓத வேண்டுமா, ஒரே ரக்காத்துல ஓத வேண்டுமா என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கிரகணம் என்கிற ஒன்றை அது ஒரு ஒரு மோசமான ஒரு நிகழ்வாக, அதை ஒரு கியாமத்து நாளினுடைய அது நெருங்கிவிட்ட மாதிரியான ஒரு அடையாளத்தை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிரகணம் ஏற்பட்டு விட்டால் தொழுகையில ஈடுபடுவது, அச்சப்படுவது, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோருவது, தான தர்மங்கள்ல ஈடுபடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படியான வழிகாட்டுதலை நமக்கு வழங்குறாங்க. அதில் ஒரு அம்சம்தான் இந்த கிரகண தொழுகை. கிரகணம் பிடிப்பதை நாம சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ அதை நாம பார்க்க நேரிட்டால் அது அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் நாம் என்ன செய்யணும், ஈடுபடணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்படியான அந்த தொழுகைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த தொழுகைக்கான அழைப்பை விடுவாங்க. இன்ன ஸலாத்த ஜாமியாத்துன், அல்லாஹ்வுடைய தூதர் சலாத்துல் ஜாமியா என்கிற மாதிரியான அழைப்பு எல்லா மக்களையும் அழைக்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு இக்காமத் என்கிற அடிப்படை இல்லை என்றாலும் கூட வாங்க ஜமாத்தாக தொழுகணும் என்கிற மாதிரியான ஒரு அழைப்பை விடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை நடத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த தொழுகை முறையை நாம எடுத்துக்கொள்கிற போது இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுக்க முழுக்க வெளியில் சப்தமிட்டு ஓதுகிற தொழுகை முறையாக புகாரில் இடம்பெறுகிற ஆயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தி பார்க்கலாம். ஜஹர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்தில் ஹுசூஃபி பி கிராத்திஹி, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கிராத்தை சப்தமாக நபி அவர்கள் ஓதி தொழுக வைத்தார்கள் கிரகண தொழுகையின் போது என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இதுல அந்த தொழுகை முறையை பார்த்தோம்னா மிக தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுதார்கள் என்கிற அந்த முழு தொழுகை முறையுமே நாம ஆயிரத்தி நாற்பத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட புகாரியினுடைய அந்த செய்தியில நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹசஃபத்தி சம்சு ஃபி ஹயாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சூரிய கிரகணம் ஏற்படுது. ஏற்பட்ட உடனேயே ஃபஹரஜ இலா இலல் மஸ்ஜித், அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டாங்க. ஃபஸஃபன் நாசு வராஹு, அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்ந்து அந்த மக்களும் அவங்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்றார்கள். ஃபகப்பர, அல்லாஹ்வுடைய தூதர் தக்பீர் சொல்லி தன்னுடைய அந்த தொழுகையை நீண்ட சில வசனங்களை ஓதி துள வைத்தார்கள் என்கிற ஒரு அடிப்படையை நாம் பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நீண்ட பெரிய சூறாக்கள் ஓதி தொழ வைத்த பிறகு நீண்ட நேரம் தன்னுடைய ஓதுதலுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம கப்பர, பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் சொல்லி ஃப ருக்கு அன் தவீலன், நீண்ட ருக்குவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ருக்கு செய்றாங்க. வேறு சில செய்திகள்ல பார்க்கிறோம், அல்லாஹ்வின் தூதர் எப்போதும் செய்யாத அளவிற்கு ருக்கு சஜ்தாவிலையும் நிற்றலையும் அதிக நேரம் செலவழித்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ்வின் தூதர் அந்த முதலாவது ருக்குவின் போது நீண்ட நேரம் அந்த ருக்குவை செய்த பிறகு சும்மா கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, திரும்ப சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு எழுந்து அல்லாஹ்வினுடைய தூதர் ஃபகாம ஃபலம் யஸ்ஜுத், நபி அவங்க எழுந்து நின்று சஜ்தாவுக்கு செல்லவில்லை. ஃபகரஅ கிராஅத்தன் தவீலத்தன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீண்டும் பெரிய அளவிற்கு நபி அவர்கள் ஓதத் தொடங்கினார்கள் என்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த ஓதுதல் எப்படி இருந்துச்சு? ஹிய அதுனா மினல் கிராஅத்தில் ஊலா, முந்தைய அந்த கிராத்தை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் குறைவாக குறைவான அளவிற்கு அந்த ஓதுதலை ஓதுனாங்க. ஏற்கனவே ஓதினார்களே, ரக்காத்தினுடைய துவக்கத்தில் அல்ஹம்து சூரா ஓதி ஒரு கிராத்தை ஓதியதை விட ருக்கு சென்றதற்கு பிறகு மீண்டும் நபி அவர்கள் தொழுகையில இந்த கிராத்து ஓத தொடங்குவது சின்ன அளவில் ஓதினார்கள். நீண்ட இதை ஓதினாலும் முன்னதை கம்பேர் பண்ணும் பொழுது குறைவான அளவுல அந்த ருக்குவுக்கு பிறகு எழுந்த பிறகு அந்த கிராத்தை அந்த ஓதுதலை அமைத்துக் கொண்டார்கள் என்கிற விஷயத்தை இதுல நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா கப்பர, பிறகு தக்பீர் சொல்லி ஃபரகா ருக்கு அன் தவீலன், நீண்ட ருக்குவை செய்தார்கள். வஹுவ அதுனா மினர் ருக்கு இல் அவ்வல், முதலாவது ருக்குவை விட இது குறைந்த அளவிலான நேரத்தை எடுத்துக்கொண்டு சும்மா கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லி ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்லி திரும்ப சும்மா சஜத சஜ்தா செய்து விட்டார்கள் என்கிற ஒரு அடிப்படையை இந்த செய்தியில நாம் பார்க்கிறோம். இதுல நாம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இதுல மிக தெளிவாக அந்த வரிசை முறை நமக்கு சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் சத்தமிட்டு ஓதும் பொழுது முதல்ல தக்பீர் சொல்லி, தக்பீருக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா அந்த நீண்ட அந்த அல்ஹம்து சூரா ஓதி நீண்ட அந்த துணை சூறாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. ஓதின பிறகு ருக்குவை செய்யறாங்க. ருக்கு செய்து எப்போதும் இல்லாத அளவிற்கு நீண்ட அளவிற்கான அந்த ருக்குவை செய்து சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வழமை போல் சஜ்தா செய்து விடாம மீண்டும் கிராத்த ஓத தொடங்குறாங்க என்று தான் இதுல இடம்பெறுகிறதே ஒழிய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுனாங்கன்னு இடம்பெறல. இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகை ஏனைய தொழுகை முறைகளை நாம் வைத்து பார்க்கும் பொழுதும் கூட ஒரு ரக்காத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு ஃபாத்திஹாவை ஓதி நமக்கு வழிகாட்டல.
இப்படி எண்ணற்ற பல வழிமுறைகள் நாம் பார்க்கிறோம். நம்ம இப்ப தொழுது கொண்டிருக்கிற போதே சஜ்தாவுக்குரிய வசனங்கள் வருகிற போதும் கூட நாம அந்த சஜ்தாவை செய்து மீண்டும் நாம விட்ட அடுத்த அதனுடைய தொடர்ச்சியைத்தான் கிராத்துல நாம் ஓதுவோம். அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு வழிகாட்டியும் இருக்கிறாங்க. நபி அவருடைய மற்ற ஏனைய அந்த தொழுகையினுடைய அடிப்படைகளை வைத்து நாம் பார்க்கிற போது அப்போ இங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று அந்த ருக்குவுக்கு பிறகு எழுந்து மீண்டும் அந்த கிராத்தை ஓதத் தொடங்கினார்கள். முன்பு நபி அவர்கள் அந்த ருக்குவுக்கு முன்னால் ஓதியதை விட நீண்டு ஓதினாலும் கூட அதை விட கம்பேர் பண்ணும் பொழுது இது குறைவான அளவிலான ஓதுதலாக இருந்தது என்று சொல்லி மீண்டும் ருக்கு செய்த பிறகுதான் சஜ்தாவிற்கு போகிறார்கள் என்கிற அழகான அந்த வழிகாட்டுதல் நமக்கு தெரிகிறது. இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு ரக்காத்துகள் தொழுகிறார்கள் என்கிறது தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படி இருக்கிற போது ஒரே ரக்காத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லாத அடிப்படையில தான் நாம இதுல அந்த ஓதுதலை அதனுடைய கண்டினியூஷனை எந்த எதை நாம ஓதினோமோ அதனுடைய தொடர்ச்சியை ஓதிக்கொள்ளலாம், அல்லது நாம அதுல அதை விட குறைவான அளவில அந்த நம்முடைய ஓதுதலை அமைத்துக் கொள்ளலாம் என்கிற வழிகாட்டுதலை இதுல பார்க்கிறோமே ஒழிய திரும்ப நாம சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும் என்று இதுல இடம்பெறல என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். அப்ப இந்த வகையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தொழுகையை அமைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு அடிப்படையை நாம் பார்க்கிறோம். கிரகணம் முடிந்ததை நபி அவர்கள் பார்க்கிற போது தன்னுடைய தொழுகையை முடித்துக் கொள்வார்கள் என்கிற ஒரு வழிகாட்டுதலை தான் நாம ஹதீஸ்கள் வாயிலாக பார்க்கிறோம். இப்ப இதுல கவனிக்க வேண்டியது, நாம மீண்டும் ஒரே ரக்காத்துல இரண்டாவது முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் நாம ஹதீஸ்களை ஒருங்கிணைத்து பார்க்கிற போது நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையாக இருக்கிறது என்பதை இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.